மோடி அரசின் கொடுங்கோன்மை செயல், விவசாயிகள் மீதான தாக்குதலுக்கு சீமான் கண்டனம். கொரோனா கொடுந்தொற்று காலத்தில் கூட ஒட்டுமொத்த நாட்டுக்கும் உணவளித்த விவசாயிகளை நடுச்சாலையில் போராட விட்டது மட்டுமின்றி அவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசியும் காவல்துறையை ஏவியும் சிறிதும் இரக்கமின்றி தாக்குதல் நடத்தியிருக்கும் மோடி அரசின் கொடுங்கோன்மை செயலானது வன்மையான கண்டனத்துக்குரியது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்லியில் உயிரை பிசைந்தெடுக்கும் கடுங்குளிரையும் பொருட்படுத்தாமல் தங்களின் வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி அமைதி வழியில் மீண்டும் போராடி வரும் விவசாயிகளின் ஈகமானது மிகுந்த போற்றுதலுக்குரியது. கொரோனா கொடுந்தொற்று காலத்தில் கூட ஒட்டுமொத்த நாட்டுக்கும் உணவளித்த விவசாயிகளை நடுச்சாலையில் போராட விட்டது மட்டுமின்றி அவர்கள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசியும் காவல்துறையை ஏவியும் சிறிதும் இரக்கமின்றி தாக்குதல் நடத்தியிருக்கும் மோடி அரசின் கொடுங்கோன்மை செயலானது வன்மையான கண்டனத்துக்குரியது. விவசாய பெருங்குடி மக்களை வேளாண்மையை விட்டே அகற்றும் வகையில் தனிப்பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு கொண்டு வந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியில் வேளாண்மை பெருமக்கள் ஒன்று கூடி பதிமூணு மாதங்களுக்கு மேலாக முன்னெடுத்த வரலாறு காணாத மாபெரும் புரட்சி போருக்கு அடிபணிந்தும் பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டும் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றதுடன் அவர்களின் நியாயமான வாழ்வாதார கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் மூன்று ஆண்டுகள் ஆகியும் வேளாண் பெருங்குடிகள் முன்வைத்த குறைந்தபட்ச ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருவது வெட்கக்கேடானதாகும். வேளாண்மையை முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கி நாட்டில் உள்ள விவசாயிகளை பெரும் முதலாளிகளின் கூலிகளாக மாற்ற முயலும் மோடி அரசின் கொடுமைகளுக்கு எதிராக வேளாண்மையை பாதுகாக்கும் பொருட்டு விவசாயிகள் ஒன்று திரண்டு அறவழியில் போராடி வருகின்றனர். வேளாண் பெருங்குடி மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிமடுக்காமல் அலட்சியம் செய்வதுடன் போராடும் விவசாயிகள் மீது பாஜக அரசு அடக்குமுறையை ஏவுவது சதிகார போக்கின் உச்சமாகும். இதனை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள வேளாண் அமைப்புகள், ஜனநாயக இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவளித்து அவர்களுக்கு பின்னால் அணிதிரள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு விவசாயிகளுக்கு எதிரான கொடும்போக்கினை கைவிடுவதுடன் அவர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று சீமான் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வேளாண் பெருங்குடி மக்கள் முன்னெடுக்கும் நாடு தழுவிய அறப்போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி தனது முழு ஆதரவை அளிப்பதுடன் அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் வெல்லும் வரை துணை நிற்கும் என்றும் சீமான் உறுதியளிக்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.